என்ன பிரச்சனைன்னு வேற கேட்டுக்கிட்டு இருக்காங்க. 3ஆம் தேதி வழக்கம் போல கடந்த நூறாண்டு காலமாக எங்கே தீபம் ஏற்றப்பட்டதோ அங்கே தீபம் ஏற்றி இருக்கிறார்கள். அதுபோல இஸ்லாமியர்கள் தங்களுடைய தர்காவுக்கான அந்த சந்தனக்கூடு கீழே பள்ளிவாசல் இருக்கிறது. நேற்றிலிருந்து தகராறு. நேற்று ஒரு 4-5 பேர் மேலே போய் அந்த இடத்தை சுத்தம் பண்ணணும். ஏன்னா கிட்டத்தட்ட 10 மாதங்களாக யாரையும் போவதற்கு அனுமதிக்கலை. ஜனவரியிலிருந்து இந்த டிசம்பர் 12 மாதம் கூட வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த இடம் எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் யோசிச்சு பாருங்க. அதை இன்றைக்கு சுத்தம் செய்வதற்கு நேற்று ஒரு 4-5 பேர் மேலே போகிறாங்க. எப்படி நீ போக விடலாம் அப்படின்னு தகராறு வந்து சண்டை போடுறாங்க. போலீஸ்காரங்க சத்தம் போடுறாங்க. கடைசியாக இது வந்து டிஆர்ஓ கூட்டத்தில் எடுத்த முடிவு அப்படின்னு சொல்லியாச்சு. மேலே போயிட்டு சுத்தமத்தம்லாம் பண்ணிட்டு வந்துட்டாங்க. இன்னைக்கு மலைக்கு மேலே போகணும். நாங்கள் தீபம் ஏற்ற விடலை, நீ எப்படி அவனை வந்து தர்காவுக்கு போக அனுமதிப்ப அப்படின்னு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 50 பேர் உள்ளூரில் இந்து முன்னணி, இந்து மக்கள் கட்சி, பாரதிய மக்கள் கட்சி, அனுமன் சேனா, குரங்கு சேனா, இப்படி நிறைய அமைப்புகள் வேறு வேறு பேரில் இருக்காங்க. இவன் பூரா வந்து தகராறு. காவல்துறை சொல்லி பார்க்குது, கேட்கல. ஒரு 50 பேரை அள்ளிட்டு போயிட்டாங்க இன்னைக்கு சாயந்தரம் கைது. இன்னமும் போலீஸ் வண்டிகள் பூரா Thiruparankundramத்தில் நிற்கிது. ஏன்னா 9 மணிக்கு போகிறது, சுற்றி வருவாங்க ஊர்வலமாக. இவங்க தர்கா தரப்பு நிர்வாகம் கொஞ்சம் அதிகமான ஆட்களை நாங்கள் மேலே கூட்டிகிட்டு போகணும்னு கேட்டாங்க. கூட்டிகிட்டு போகிறதுல அவன் உள்ளே வர்றானா இல்லையான்னு எங்களுக்கு தெரியாது. அதனால் ஒரு 20 பேர் போங்க மேலே அப்படின்னு காவல்துறை அனுமதி கொடுத்துருக்கு. 9 மணி வரையிலும் தகராறு. அங்கங்கே சில ஆட்கள் நின்றுட்டு இருக்காங்க. இப்போ தர்கா தரப்புல இருந்து நமக்கு இப்போ வந்த தொலைபேசி செய்தி, ஆரிஃப் கான்னு தர்கா நிர்வாகி அவர் தான். இந்த அளவுக்கு சிக்கல், நேருக்கு நேரம் வந்து தகராறு பண்றது, தடுக்கிறது என்கிற சூழல் ஜனவரியில் இல்லை, இப்போ டிசம்பர்ல உருவாயிருக்கு. இதுதான் இந்த 12 மாத டெவலப்மெண்ட். இந்த பிரச்சனை தொடங்கிய காலத்தில் இது போல ஒரு கராரான அணுகுமுறையை தமிழ்நாடு அரசு காவல்துறை எடுத்திருந்தால் இந்த அளவுக்கு நடந்திருக்க வாய்ப்பில்லை. Thiruparankundramத்திலையும் நீதிமன்றத்திலையும் தமிழ்நாடு அரசினுடைய அணுகுமுறை, தமிழ்நாடு அரசு வழக்கறிஞருடைய அணுகுமுறை தளர்வாகவும் புறம்பாகவும் இஸ்லாமியர்களுக்கான அந்த நீதியை, வழிபாட்டு உரிமையை விட்டுக் கொடுக்க கூடாது என நின்றிருப்பார்களே ஆனால் இன்னைக்கு இந்த தகராறு நடக்க வாய்ப்பில்லை. இப்ப வெளியூர்லேருந்து இந்த சந்தனக்கூடை ஒட்டி வந்தவங்கெல்லாம் மேலே போக முடியாமல் திரும்பி போயிட்டாங்க. 6ஆம் தேதி இந்த சந்தனக்கூடு திருவிழா வர்ற ஜனவரி 6ஆம் தேதி. அதற்கு கணிசமான இஸ்லாமிய சமூகம் கந்தூரிக்கு மேலே போயிட்டு தர்கா சந்தனக்கூடுக்கு மேலே போயிட்டு வரக்கூடிய திருப்பரங்குன்றத்தை சுற்றி இருக்கிற ஜனங்க எல்லாம் மேலே போயிட்டு வருவாங்க. இது காவல்துறை அனுமதிக்குமா? அங்கே இருக்கிற காவி சண்டியர்கள் அனுமதிப்பாங்களா? என்ன தகராறு வரும் என்பதெல்லாம் இன்னையிலிருந்து 6ஆம் தேதி வர நடக்க போகிற பிரச்சனைகள். இது உங்களுக்கு இப்போ இருக்கிற பிக்சரைசேஷன். இது நூறாண்டு கால வரலாறு, நூறாண்டு கால அவர்களுடைய சதித்திட்டத்தினுடைய வெளிப்பாடு. ஏதோ இன்னைக்கு பிஜேபி ஆட்சி வந்ததுனால பிஜேபி ஆட்சி அகற்றிட்டா இதெல்லாம் சரியா போயிடும் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஏன்னா நம்ம ஒன்றா நம்பர் முட்டாள்னு அர்த்தம். நூறாண்டு கால சதி, நூறாண்டு கால திட்டம். 92 அயோத்தியில மசூதி தகர்க்கப்பட்டது. அதற்கு முந்தைய செங்கல் யாத்திரைகள், ரத யாத்திரைகள், நாடு தழுவிய பயணங்கள், இதனுடைய விளைவு டிசம்பர் 6 அந்த தகர்ப்பு என்பது நடந்தது. 2019 நீதிமன்றத்தில் எவன் தகர்த்தானோ அவங்க அந்த இடத்த கொடுக்கிற நீதிமன்ற சதியும் நடந்தது. அதை வச்சுட்டு தான் சொல்றான் பிப்ரவரி 4ஆம் தேதி ஹெச் ராஜா, நாங்கள் திருப்பரங்குன்றத்தை அயோத்தியாக்குவோம். இதுதான்.